அன்பு தமிழ் நெஞ்சங்களே, குறிஞ்சி கிரியேஷனின் வணக்கங்கள். கன்னி தமிழாய் உங்கள் காதுகளை வருடிய தமிழ்மொழி இணையத்தின் வழி உங்கள் இதயம் தொட வருகிறது. சேக்கிழாரால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் புராணத்திற்கு பெரிய புராணம் என்று பெயர். இதற்கு மாக்கதை என்றொரு பெயரும் உண்டு. மா என்றால் பெரிய, கதை என்பது புராணம் என்ற பொருளில் பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. பிற மொழி சார்பின்றி தமிழில் வந்த முதல் காப்பியம் இது ஆகும். தமிழ்நாட்டில் வாழ்ந்த 63 நாயன்மார்களை பற்றிய கதையே இதனின் பாடுபொருள் ஆகும். வகுப்பு 9, இயல் 2, கவிதை பேழை, பெரிய புராணம், திருநாட்டுச் சிறப்பு. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும். உயர்ந்த குடியாக நாடெல்லாம் நீர் நாடாக சோழநாடு திகழ்வதை, காவிரியின் பாதையெல்லாம் பூ விரியும் கோலத்தை பெரிய புராணம் விளக்குவதை நாம் இன்று காண்போம். நூல் குறிப்பு. சுந்தரரின் திருத்தொண்ட தொகை அடியவர் பெருமையை ஓர் அடியில் கூறுகிறது. நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்ட திருத்தொண்டர் திருவந்தாதி ஒவ்வொரு பாடலிலும் அவ் அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ளது. இந்த இரண்டு நூல்களையும் அடிப்படையாக கொண்டு சேக்கிழாரால் ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வொரு அடியவராக 63 சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டதே திருத்தொண்டர் புராணம். இதன் பெருமை காரணமாக இது பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. பெரிய புராணத்தின் சிறப்பை உணர்ந்த இரண்டாம் குலோத்துங்கன் சேக்கிழாரை பட்டத்து யானை மீது அமரச் செய்து கவரி வீசி சிறப்பு செய்தான் என்று கூறுவர். மேலும் இந்நூல் சிவனடியார்களின் வரலாற்றினை காப்பியமாக கூறும் இரண்டு பெரும் காண்டங்களை உடையது. முதல் காண்டம் 5 சருக்கங்களையும் இரண்டாம் காண்டம் 8 சருக்கங்களையும் கொண்டது.
2 காண்டங்கள், 13 சருக்கங்கள், 4281 பாடல்கள் கொண்டு அமைந்த நூல் இந்நூல். ஆசிரியர் குறிப்பு. பெரிய புராணத்தை அருளியவர் சேக்கிழார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள குன்றத்தூரில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் அருண்மொழி தேவர். தொண்டை நாட்டைச் சேர்ந்த புலியூர் கோட்டத்தில் உள்ள குன்றத்தூர் என்னும் ஊரே இவர் பிறந்த ஊராகும். இவரது பெற்றோர் வெள்ளியங்கிரி முதலியார், அழகாம்பிகை அம்மையார். இவரது மரபு வெள்ளாளர் மரபில் தோன்றியவர். பெற்ற பட்டங்கள் உத்தம சோழ பல்லவன், தொண்டைமான், தெய்வப்புலவர், தெய்வ சேக்கிழார் போன்ற பட்டங்களை பெற்றவர். சேக்கிழார் இந்நூலை தில்லையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே உலகலாம் என்று அடியெடுத்து கொடுக்க பாடியதாக இன்றளவும் நம்பிக்கை உண்டு. சிவ தொண்டின் காரணமாகவும் மதி நுட்பத்தின் காரணமாகவும் இவர் தெய்வ சேக்கிழார் என்று அழைக்கப்படுகிறார். மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று இவரை பாராட்டுகிறார். மா விரை தெழுந்தார்ப்ப வரைதரு. மா என்றால் வண்டுகள். இறைத்து எழுந்து ஒளி எழுப்பி சூழ்ந்து கொண்டு ஆர்ப்ப ஆரவாரம் செய்கின்றன. வரைதரு மலை உச்சியில் இருந்து வருகின்ற. பூ விரித்த புது மது பொங்கிட, புது மது மிகுதியான தேன், பொங்கிட பொழிந்திட. வாவியிற் பொலி நாடு வளம் தர, வாவியில் பொய்கையில் பொழில் மிகுதியாக, நாடு வளம் தர நாட்டின் வளத்தினை பெருக்கும் பொருட்டு. காவிரி புனல் கால் பரந்தோங்குமால், காவிரி ஆற்றின் நீரானது கால் பரந்தோங்குமால் கால்வாய் வழியாக பரந்து எங்கும் ஓடுகிறது. மீண்டும் ஒருமுறை பாடலையும் பாடலின் பொருளையும் காண்போம். மா விரைத்தெழுந்தார்ப்ப வரைதரு பூ விரித்த புதுமது பொங்கிட வாவியிற் பொலி நாடு வளம் தர காவிரி புனல் கால் பரந்தோங்குமால். காவிரி நீர் மலையிலிருந்து புதிய பூக்களை அடித்துக்கொண்டு வருகிறது. அப்பூக்களில் தேன் நிறைந்திருப்பதால் வண்டுகள் சூழ்ந்து கொண்டு ஆரவாரம் செய்கின்றன. நீர்நிலைகள் நிறைந்த சோழ நாட்டுக்கு வளத்தை தரும் பொருட்டு காவிரி நீர் கால்வாய்கள் வழியாக பரந்து எங்கும் ஓடுகிறது.
மண்டு புனல் பரந்த வயல் வளர் முதலின் சுருள் விரிய. மண்டு புனல் அடர்த்தியான நீர், பரந்த வயல் எங்கும் நிறைந்த வயல்கள், வளர் முதலின் நெற்பயிர், சுருள் விரிய குருத்துக்கள் மெல்ல விரிய. கண்டு உழவர் பதம் காட்ட களையும் கடைசியர்கள். கண்டு உழவர்கள் கண்ட உழவர்கள் பதம் காட்ட களை களையும் பருவம் இது என கூறிட களை களையும் களைகளை களையும் கடைசியர்கள் உளத்தியர்கள். தண்டரளம் சொறி பணிலம் இடர் இடை தளர்ந்தசைவார். தன் தரளம் குளிர்ந்த முத்துக்கள், சொறி ஈனுகின்ற, பணிலம் சங்குகள், இடறி கால்களில் இடறிட, இடை தளர்ந்து இடை தளர்ந்ததால் அசைவார் மெல்ல நடப்பர். வண்டலையும் குழல் அலைய வண்டுகள் அலைகின்ற வண்டுகள் மொய்க்கின்ற குழல் அலைய கூந்தலானது அசைய மடநடையின் மென்மையாக நடந்து வரம்பு அணைவார் வயலின் வரப்பினை அடைவர். இப்பாடலின் கருத்து: எங்கும் அடர்த்தியான பரந்த நீர் நிறைந்த வயல்களில் நெற்பயிரின் குருத்துக்கள் மெல்ல விரிந்தன. அக்காட்சியினை கண்ட உழவர்கள் களை களையும் பருவம் இதுவே என சுட்டி கூறிட உலத்தியர்கள் களைகளை களைந்து செல்லும்போது அவர்களின் கால்களில் குளிர்ந்த முத்துக்களை ஈனும் சங்குகள் இடறின. அதனால் இடை தளர்ந்து வண்டுகள் மொய்க்கும் கூந்தல் அசையுமாறு மென்மையாக நடந்து வயல் வரப்பினை அடைந்தனர். காடெல்லாம் களைக்கரும்பு. காடெல்லாம் காடுகள் முழுவதும் களைக்கரும்பு களைகளாகிய கரும்புகள். கா எல்லாம் குலை கரும்பு. சோலைகள் முழுவதிலும் புதியதாக கிளைத்த கிளைகளில் மலர் அரும்புகளின் கொத்துக்கள். மாடெல்லாம் பக்கங்களில் எல்லாம் கருங்குவளை கரிய குவளை மலர்கள். வயலெல்லாம் நெருங்குவளை வயல் வெளிகளெல்லாம் நெருக்கமாய் கிடக்கும் சங்குகள். கோடெல்லாம் மட அன்னம். குளத்தின் கரைகளில் எல்லாம் அழகு நிறைந்த அன்னப்பறவைகள். குளமெல்லாம் அங்கு இருக்கும் குளங்கள் எல்லாவற்றிலும் கடலன்ன கடலை போன்ற நீர் பரப்பினை உடையன. நாடெல்லாம் நாடு முழுவதும் நீர்நாடு நீர்நாடு என சொல்லத்தக்கதாய் தனை ஒவ்வா தனக்கு ஈடாகாத நலமெல்லாம் இத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெற்று அமைந்த நாடு சோழ நாடு என்று ஆசிரியர் கூறுகிறார். காடெல்லாம் களைக்கரும்பு, காவெல்லாம் குலைக்கரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை, குளமெல்லாம் கடலன்ன நாடெல்லாம் நீர்நாடு, தனை ஒவ்வா நலமெல்லாம் என்ற இப்பாடலின் கருத்து. காடுகள் முழுவதிலும் களைகளாகிய கரும்புகள் நிறைந்து உள்ளன. சோலைகள் முழுவதும் கிளைகளில் அரும்புகள் கொத்து கொத்தாய் பூத்து உள்ளன. அங்கு எல்லா பக்கங்களிலும் கரிய குவளை மலர்கள் மலர்ந்துள்ளன. வயல் வெளிகளில் அன்ன பறவைகள் உலவுகின்றன. அங்கிருக்கும் குளங்கள் கடல் போன்று நீர் நிறைந்து காணப்படுகிறது. நாடு முழுவதும் நீர்நாடு என சொல்லத்தக்கதாய் உள்ளது. இத்தகைய சிறப்புகளை உடைய சோழ நாடு பிற நாட்டிற்கு ஈடாகாது என்று கூறி சோழ நாடு சோறுடைத்து என்பதை சேக்கிழார் நிரூபிக்கிறார். அன்னம் ஆடும் அகன்துறை பொய்கையில். அன்னம் ஆடும் அன்னங்கள் விளையாடுகின்ற, அகன்துறை அகலமான நீர்த்துறை, பொய்கையில் குளத்தில், துண்ணும் மேதி மிக நெருக்கமாய் எருமைகள், மேதி என்பதன் பொருள் எருமை, படிய விழுந்து மூழ்கும், துதைந்து எழும் நீரினை கலக்கி எழுகின்ற பொழுது, கன்னி வாளை இளமையான வாளை மீன்கள் கமுகின் மேல் பாய்வன, பாக்கு மரங்களின் மேல் பாய்கின்றன. மண்ணு வான் மிசை இந்நிகழ்வு வானத்தின் மேல் தோன்றும் வானவில் போலுமால் வானவில்லை போன்று அமைந்திருக்கிறது என்று கூறுகிறார். அன்னம் ஆடும் அகன் துறை பொய்கையில் துண்ணும் மேதி படிய துதைந்தெழும் கன்னி வாளை கமுகின் மேல் பாய்வன மண்ணு வான்மிசை வானவில் போலுமால். அன்னப் பறவைகள் விளையாடும் மிக அகலமான நீர்த்துறைகள் கொண்ட குளங்களில் எருமைகள் நெருங்கி மூழ்கும். அந்த நீர்நிலைகளில் உள்ள வாளை மீன்கள் நீரினை கலக்கி துள்ளி எழுந்து அருகில் உள்ள பாக்கு மரங்களின் மீது பாயும். இக்காட்சி வானத்தில் தோன்றி மறையும் வானவில்லை போல் விளங்கும். இத்தகைய சிறப்புமிக்க அழகான சோழ நாட்டு இயற்கை காட்சியினை நம் கண்முன் படம் பிடித்து காட்டுகிறார் சேக்கிழார்.
அரிதரு செந்நெற் சூட்டின் அடுக்கிய அடுக்கல் சேர்ப்பார். அரிதரு செந்நெல் வயலில் விளைந்தவுடன் அரிந்து வைக்கப்பட்ட செந்நெல், சூட்டின் நெல் அரிந்த கட்டுகள், அடுக்கிய அடுக்கில் ஒன்றாய் சேர்த்து ஒன்றன்மேல் ஒன்றாய் குவித்து போராக்கி சேர்ப்பார் குவிப்பார்கள். பரிவுற தடிந்த பன்மீன் படர் நெடுங்குன்று செய்வார். பரிவர தடிந்த மிகுதியாக பிடிக்கப்பட்ட, பன்மீன் பல வகையான மீன் கூட்டங்களை, படர் நெடும் குன்று நீண்ட பெரிய குன்றினை போன்று, செய்வார் ஒன்றாக குவித்து வைப்பார்கள். சுரி வளை சொரிந்த முத்தின் சுடர் பெரும் பொருப்பு யாப்பார். சுரி வளை சொரிந்த சுரி வளைந்த சங்குகள் ஈன்றெடுக்கப்பட்ட முத்தின் முத்தினையும் சுடர் பெரும் பொருப்பு ஒளி நிரம்பிய பெரிய மலைபோல், பொருப்பு என்பதன் பொருள் மலை, யாப்பார் உயர்த்தி கூட்டி வைப்பார்கள். விரி மலர் கற்றை வேரி பொழிந்திலி வெற்பு வைப்பார். விரி மலர் கற்றை இதழ்கள் விரிந்த மலர் கொத்துக்களில் வேரி பொழிந்து இலி தேனானது வழிந்திட வெற்பு வைப்பார். அம்மலர் தொகுதியை மலை போல் குவித்து வைப்பார்கள். மிகுதியான மீனும் சங்கும் முத்தும் விளைந்த நிலம் என்பதை பரிவர தடிந்த பன்மீன் படர் நெடும் குன்று செய்வார் என்று கூறுகின்றார். வயலில் விளைந்தவுடன் அரிந்து வைக்கப்பட்ட செந்நெல் அரிக்கட்டுகளை ஒன்றாய் சேர்த்து போராக்கி வைப்பர். அங்கு பிடிக்கப்பட்ட மீன் கூட்டங்களை நீண்ட பெரிய குன்றினை போன்று குவித்து வைப்பர். வளைந்த சங்குகளால் ஈன்றெடுக்கப்பட்ட முத்தினையும் ஒளி நிரம்பிய பெரிய மலை போல் உயர்த்தி கூட்டி வைப்பர். இதழ்கள் விரிந்த மலர் கொத்துக்களில் தேனானது வழிந்திட அம்மலர் தொகுதியை மலை போல் குவித்து வைப்பார்கள். இவற்றை காணும்போது சோழ நாடானது மிகுந்த இயற்கை வளமிக்க பகுதியாய் திகழ்கிறது என்பது நமக்கு தெளிவாகிறது. சாலியின் கற்றை தூற்ற தடவரை முகடு சாய்த்து. சாலியின் கற்றை அரிந்த நெல்லின் கட்டுகள், தூற்ற தடவரை வரை மலை, தடவரை பெரிய மலை, செறிந்த அகன்ற மலை போன்று அமைந்த வைக்கோற் போரை, முகடு சாய்த்து முகடு உச்சி மேலே இருந்து சாய்த்து தள்ளி, காலிரும் பகடு போக்கும் கரும் பெரும் பாண்டில் ஈட்டம். கால் இரும் பகடு போக்கும், பகடு பெரிய எருமை கடாக்கள். காலிரும் பகடு போக்கும் பெரிய எருமை கடாக்களை செலுத்தி கரும்பெரும் பாண்டில் ஈட்டம் வலிமை மிக்க எருமைகளை வட்டமாய் வளைய வரச் செய்து ஆழிய முகிலின் கூட்டம் கரிய மேகங்களின் கூட்டமானது அருவரை இமயச் சாரல் போல் பெரிய கரிய மேகக் கூட்டங்கள் மலை உச்சியின் மீது சுற்றுவது போல் வலம் கொண்டு வலமாக சுற்றும் காட்சி போன்று சூழும் காட்சியின் மிக்கதன்றே சுற்றும் காட்சியை போன்று அமைந்துள்ளதே என்று கூறுகிறார். அரிந்து கட்டிய நெல் கற்றைகள் மலைபோல் குவித்து வைக்கப்பட்ட போரின் முகட்டினை மேலே இருந்து உழவர்கள் சாய்த்து தள்ளி வண்டியை இழுக்கும் பெரிய எருமை கடாக்களை வட்டமாய் வளைய வரச் செய்து சுற்றி சுற்றி மிதிக்கும் இத்தோற்றமானது கரிய மேக கூட்டங்கள் பெரிய மலை உச்சியில் பொன் மாலை சாரல் மீது வலமாக சுற்றுகின்ற காட்சி போல் உள்ளது என்று கூறி சோழ நாட்டின் எருமைக்கடா கொண்டு போரடிக்கும் காட்சியினை நம் கண்முன் கொண்டு வருகின்றார் சேக்கிழார். நாளிகேரம் செருந்தி நறுமலர் நரந்தம் எங்கும். நாளிகேரம் தென்னை மரம், நரந்தம் நாரத்தை மரம். நாளிகேரம் செருந்தி நறுமலர் நரந்தம் எங்கும். சோழ நாட்டில் எங்கும் தென்னை மரங்களும் செருந்தியும் நறுமணமிக்க நாரத்தை மரங்களும் உள்ளன. கோழி சாலம் தாமலம். கோழி அரச மரம், சாலம் ஆச்சா மரம் எனப்படும் கடம்ப மரம், தாமலம் பச்சிலை மரம். குளிர் மலர் குரவம் எங்கும். குளிர்ந்த மலரை உடைய குரா மரம் போன்றவை எங்கும் வளர்ந்து உள்ளன. தாழ் இரும்போந்து, இரும்போந்து பனை மரம். தாழ் இரும்போந்து பெரிய அடிப்பாகத்தை கொண்ட பனை மரமும். சந்து தன்மலர் நாகம் எங்கும். சந்து சந்தன மரம், நாகம் நாகமரம். சந்து தன்மலர் நாகம் எங்கும். சந்தன மரங்களும் குளிர்ந்த மலர்களை உடைய நாக மரங்களும் எங்கும் காணப்படுகின்றன. நீள் இலை வஞ்சி காஞ்சி. நீண்ட இலைகளை உடைய வஞ்சி மரமும் காஞ்சி மரமும். நிறை மலர் கோங்கம் எங்கும். மலர்கள் நிறைந்து இருக்கக்கூடிய கோங்கம் மரங்களும் எங்கும் செழித்து வளர்ந்து உள்ளன.
சோழ நாட்டில் எங்கும் தென்னை மரங்களும் செருந்தியும் நாரத்தை மரங்களும் அரச மரங்களும் கடம்ப மரங்களும் பச்சிலை மரங்களும் குளிர்ச்சி மிக்க குரா மரங்களும் எங்கும் வளர்ந்து உள்ளன. இதனை தவிர பெரிய அடிப்பாகத்தை கொண்ட பனை மரமும் சந்தன மரங்களும் குளிர்ந்த மலர்கள் பொருந்திய நாக மரங்களும் எங்கும் காணப்படுகின்றன. நீண்ட இலைகளை உடைய வஞ்சி காஞ்சி மரங்களும் நிறைந்த மலர்களை உடைய கோங்கம் முதலான மரங்களும் எங்கும் செழித்து வளர்ந்துள்ளன. இவ்வாறு பல்வேறு வகையான மரங்கள் வளர்ந்து செழித்த பூமியாக, சொர்க்க பூமியாக சோழ நாடு திகழ்ந்துள்ளதை, இல்லை இல்லை, நம் தமிழ்நாடு திகழ்ந்து உள்ளதை சேக்கிழார் கூறுவதிலிருந்து அறிய முடிகிறது. இவ்வாறு காவிரி ஆறு மலையில் இருந்து வீழ்ந்து மருத நிலத்தில் பாய்ந்து நாட்டு வளத்தை மேம்படுத்தி மீன்கள் துள்ளி எழும் காட்சியோடு குன்றுபோல் குவிந்த பண்டங்களோடு வைக்கோற் போரில் எருமை மாடுகள் போரடிக்கும் காட்சிகளோடு சோழ நாடெங்கும் மரங்கள் நிறைந்து வளமுடைய நாடாக சொர்க்க பூமியாக சோழ நாடு சோறுடைத்து திகழ்வதை சேக்கிழார் விரிவாக விளக்குகிறார். தமிழன்னை தரும் பாடங்களை மதிப்பெண் பெறும் நோக்கத்திற்காக படிப்பதோடு மட்டுமல்லாமல் வாழ்விலும் பின்பற்றி வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க தமிழுடன். இக்காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் குறிஞ்சியுடன் இணையுங்கள். Kurinji Creationsஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.